வரலட்சுமி விரதம் என்பது செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமியை வழிபடும் ஒரு முக்கியமான விரதம். இந்த விரதத்தை பெண்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த விரதத்தின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது.
முன்னொரு காலத்துல சித்திரநேமி அப்படின்னு ஒரு தேவகுல பெண் இருந்தா. அவ ரொம்பவே நடுநிலை தவறாதவளா இருந்ததால தேவர்கள் மத்தியில வர்ற சில சண்டைகளுக்கு அவதான் நீதிபதியா இருந்தா. ஒருமுறை சிவனும் பார்வதியும் சுக்கட்டான், அதாவது பரமபதம் விளையாடினாங்க. யாரு ஜெயித்தாங்கன்னு அவங்களுக்குள்ள சண்டை வர அங்க இருந்த சித்திரநேமி கிட்ட நியாயம் கேட்டாங்க. உண்மையில் பார்வதி தான் ஜெயித்திருந்தா. ஆனா சிவனை சந்தோஷப்படுத்த சித்திரநேமி ஒரு தலைபட்சமா சிவன்தான் ஜெயித்தார்னு சொல்லிட்டா. இத கேட்ட பார்வதி தேவிக்கு கோபம் வந்து, நீ குஷ்டரோகியா மாறி உன் ஒளியை அழகை இழந்து தவிப்பாய்ன்னு சாபம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சித்திரநேமிக்கு சாப விமோச்சனம் கொடுக்க சொல்லி கேட்டார். பார்வதியும் மனமிறங்கி அழகான தடாகத்துல தேவ கன்னிகைகள் புண்ணியமான விரதத்தை அனுஷ்டிக்கும் போது உன் சாபம் நீங்கும்னு சொன்னாங்க. சாபம் வாங்கிய சித்திரநேமி ஒரு குளக்கரையில குஷ்டரோகியா வாழ்ந்து வந்தா. பல வருஷத்துக்கு அப்புறம் அங்க வந்த தேவ கன்னிகைகள் தேவி பூஜை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த சித்திரநேமி தன் சாப கதையை சொல்லி அவர்கள் என்ன விரதம் இருக்காங்கன்னு கேட்டா. அவள் மேல இறக்கப்பட்ட கன்னிகைகள், நாங்க அனுஷ்டிக்கிறது வரலட்சுமி விரதம். சூரியன் சிம்ம ராசியில் இருக்கும்போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்துல துங்கபத்ரை நதிக்கரையில ஸ்ராவண மாதத்துல சுக்லபக்ஷத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். இது மகாலட்சுமிய பத்தின விரதம்னு சொன்னாங்க. அந்த கன்னிகைகள் செஞ்ச பூஜையை பார்த்த சித்திரநேமிக்கு குஷ்டம் நீங்கி அவ மீண்டும் தன் ஒளியை பெற்று கைலாயம் சென்றாள். வரலட்சுமி விரதத்தை பற்றிய இன்னொரு கதையை காண்போம்.
பண்டைய காலத்தில் மகத நாட்டில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை தெய்வமாக மதித்து அவர்களை பக்தியுடன் கவனித்துக் கொண்டாள். அவளுடைய பக்தியைக் கண்டு மகிழ்ந்த மகாலட்சுமி அவளுடைய கனவில் தோன்றினாள். அப்போது வரலட்சுமி விரதம் என்ற பெயரில் என்னை பூஜித்து விரதம் இருந்தால் சகல செல்வங்களையும் நான் உனக்கு அருளுவேன் என்று உறுதியளித்தாள். சாருமதி லக்ஷ்மி தேவியின் சொல்படி இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்து எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ந்தாள். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது இந்து மரபுகளின் நம்பிக்கை. பொதுவாக வரலட்சுமி விரதம் ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்னால் வரும் வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது.
அன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜைக்கான இடத்தை சுத்தம் செய்வார்கள். மகாலட்சுமியின் படம் அல்லது ஒரு கலசத்தை வைத்து விரதத்தை தொடங்குவார்கள். பூஜையின் போது மகாலட்சுமிக்கான பாடல்களை பாடி மந்திரங்கள் சொல்வார்கள். மாலையில் பூஜை செய்து விதவிதமான பிரசாதங்களை சமைத்து பக்தர்களுக்கு வழங்குவார்கள். இந்த விரதம் பெண்களின் மன அமைதிக்கும் குடும்பத்தில் ஒற்றுமைக்கும் வழிவகுக்கிறது. பல நூற்றாண்டுகளாக இந்த விரதம் இந்திய கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது.
இப்படிப்பட்ட வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிச்சுதான் பார்வதி தேவியும் முருகனை பெற்றெடுத்தாங்க. விக்ரமாதித்யன் இந்த விரதத்தை கடைபிடிச்சு நந்தன் கிட்ட இருந்து தன்னோட ராஜ்யத்தை மீட்டெடுத்தான். நந்தனோட மனைவி இந்த விரதம் இருந்துதான் பிள்ளை பேறு பெற்றா. இந்த கதைகளை வரலட்சுமி விரதம் இருக்கிற அன்னைக்கு வயசான சுமங்கலி பெண்கள் சொல்றதை கேட்டா நம்ம குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும், செல்வமும் பெருகும்னு சொல்வாங்க.
மேலும் இந்த விரதத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னால் புண்ணியம் கிடைக்கும் என்றும் கருதப்படுகிறது. வரலட்சுமி விரதம் என்பது லக்ஷ்மி தேவியின் பல வடிவங்களை வழிபடுவதாகும். குறிப்பாக வரங்களை வழங்கும் வரலட்சுமியாக. மறக்காமல் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். செல்வம் என்பது பணமல்ல, குடும்பத்தில் நிறைந்திருக்கும் அன்பே மகாலட்சுமி அருளும் வரம்.
அதனால நீங்களும் இந்த விரதத்தோட மகிமையை உணர்ந்து இந்த வருஷம் வரலட்சுமி விரதத்தை மனசார கொண்டாடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.